வலிமார்கள் வாழ்வினிலே அந்த பெருந்தகை தம் இல்லத்திலே உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவரைக் காண அவரின் சகோதரி வாந்தார் வந்து, சகோதரரே, குடும்பத்தில் வறுமை வாட்டுகிறது. ஆகவே என் மகனை வளர்ப்பதில் சிரமமாக உள்ளது. அவனுக்கு உணவு அளிப்பது கூட சிரமமாக உள்ளது. என் மகனை நான் உங்களிடத்தில் ஒப்படைக்கின்றேன். அவரை நீ உணவளித்து வளர்த்து வருவாயாக என்று சொல்லி அவரின் மகனை விட்டு சென்றார்கள். தன் மருமகர் பசி பட்டினியாக இருக்கக்கூடாது. அவர் விரும்பும் போது பசிக்கும் போது எல்லாம் நன்கு உணவு உண்ண வேண்டும் என்று நினைத்த அந்த பெருந்தகை தம் மருமகருக்கு தன் கான்காவில் உணவு அளிக்கும் வேலையை அவர் வசம் ஒப்படைத்தார்கள். சில தினங்களுக்குப் பின் அந்த பெருந்தகையின் சகோதரி தன் மகனை காண வந்தார்கள். வந்து பார்த்த சகோதரிக்கு கடும் மனவருத்தம் ஏற்பட்டது. ஆம், அவர் மகனோ அந்த சில நாட்கள் ஒன்றும் சாப்பிடாததால் கடுமையாக மெலிந்து முன்னைவிட எலும்பும் தோலுமாக இருந்தார்கள். இதனால் மனம் வருந்திய அந்த தாய் அந்த பெருந்தகையிடம் சென்று மீண்டும் முறையிட்டார்கள். என் வீட்டில் உணவு கஷ்டம் என்றுதானே என் மகனை உங்களிடத்தில் விட்டு சென்றேன். நீங்களோ அவனுக்கு உணவே அளிக்காமல் இப்படி ஆக்கிவிட்டீர்களே என்று கேட்டார். இதை கேட்ட பெருந்தகைக்கோ பெரும் ஆச்சரியம் இருந்தது. சகோதரி, என்ன சொல்கின்றாய்? அவர் தனக்கு தேவைப்படும் போதெல்லாம் வேண்டியதை உண்ண வேண்டும் என்றுதானே லங்கர்கானாவில் உணவு பக்கிட்டு அளிக்கும் பொறுப்பை அவருக்கு அளித்தேன் என்று சொல்லி தன் பணியாளரை அழைத்து தம் மருமகரை அழைத்து வர சொன்னார்கள். ஆம், வந்து பார்த்தபோதுதான் தெரிந்தது தன் சகோதரி சொல்வது உண்மைதான் என்று. தம் மருமகரை அழைத்த அந்த பெருந்தகை, ஏன் நீர் உண்ணவில்லையா? நீங்கள் விரும்பும் போதெல்லாம் உணவு உண்ண வேண்டும் என்றுதானே உங்களுக்கு உணவு அளிக்கும் பொறுப்பை அளித்தேன் என்றார்கள். அதற்கு அமைதியாக அந்த மருமகர் சொன்னார், நீங்கள் எனக்கு உணவை பங்கிட்டு அளிக்கவே சொன்னீர்கள், என்னை உணவு உண்ண சொல்லவில்லை என்று பணிவுடன் பதில் சொன்னார்கள். அந்த மருமகர் இந்த பதிலை கேட்ட அந்த பெருந்தகை இவர் சாதாரணமானவர் அல்ல என்று சொல்லி பிற்காலத்தில் இவர்கள் மிகப்பெரிய ஆன்மீக உச்சத்தை எய்தப் பெற்று மாபெரும் இறைநேசார் ஆவார்கள் என்று அருள்மொழி பகிர்ந்து அவர்கள் உணவை பகிருங்கள், உண்ணவும் செய்யுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு பயத் வழங்கி தம் ஆன்மீக பாட்டையில் இணைத்துக் கொண்டார்கள். பெரியோரின் வாக்கை அப்படியே பேணி நடந்த அந்த சிறுவயதிலும் பேணுதலை காட்டிய அந்த பெருந்தகைதான் கல்லையர் ஷரீஃப் இல் அடக்கமாகியுள்ள இறைநேசர் ஹழ்ரத் காஜா அலாவுத்தீன் அலி அஹ்மத் சாபிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். பை அத் வழங்கிய பெருந்தகைதான் மாபெரும் சூபி ஞானி சிஸ்தியா தரீகாவின் நன்முத்து ஹழ்ரத் காஜா பரீதுத்தீன் கஞ்சே ஷக்கர் ரஹ்மதுல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஆவார்கள். தொடரும் இன்ஷா அல்லாஹ்.